ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காவலர் தேர்வு நல்லபடி நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஸ்கோர் பண்ண எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம்னா அதோட நம்ம இலக்கு நின்று போல. ஸோ இலக்கை நீங்கள் தொடர்ந்து காவலர் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா என்ன பண்ணிருப்பீங்க? உங்களுடைய பிரெயின் கெப்பாசிட்டி காமிச்சிட்டீங்க, உங்களுடைய உடல் கெப்பாசிட்டி காமித்தன உடல் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோராய நமக்கு என்ன பண்ணலாம், அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகலான்ற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியலாக ஒரு மெமரண்டம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி ப்ராபபிளி அஞ்சாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ள என்ன நடக்கலாம், பிசிக்கல் நமக்காக நடக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா இலவச ஃப்ரீ பிசிக்கல் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரீயாக பிசிக்கான ஃப்ரீ பிசிக்கல் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாக்கா eight one triple two triple nine seven one சொல்லுது eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் பார்த்தோன்னா விடுதி வசதியுடன் கூடிய உணவு வசதியுடன் கூடிய இலவச உடற்பயிற்சி வகுப்புல வந்து ஸ்டார்ட் ஆகுது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இலவச உடற்பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ உடனடியாக உங்கள் அட்மிஷன் ரிஜிஸ்டர் பண்ணீங்க. ஏன்னா நம்மகிட்ட குறைந்த நாட்களே உள்ளது. இந்த குறைந்த நாட்களில் எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் கொடுத்து என்ன பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு எடுக்க தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வந்து லாங் ஜம்ப்பு, ஸோ அதுக்கப்புறம் இருப்பாங்க உங்களுக்கு வந்து ஷார்ட் புட் போடல, த்ரோ பால் போடுறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. ஸ்டிச்சர் வந்து ஒர்க் அவுட் நல்லா கொடுப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, லெக் பெயின் வந்து வராமல் இருக்கணும்னு இருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ஜம்ப் பொசிஷன் எப்படி எடுக்கிறது, ஸோ ரன்னிங் ஓடும்போது நீங்கள் எந்த மாதிரி ஓட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாங்க. ஸோ இந்த நீ பெயின், ஜாயிண்ட் பெயின், இந்த தைஸ் எல்லாம் பெயினாக இருக்குது சார், ரிலாக்ஸ் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கான மசில்ஸ் பெயின் எல்லாமே என்ன பண்ண போறாங்க. ஸோ ரிலாக்ஸேஷன் வந்து பிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு எடுத்தால் மட்டும் தான் சார் நான் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ யோசிக்காத, இலவசமாக தான் பிசிக்கல் நம்ம சொல்லி தரோம், சரியா? ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நம்ம எவ்வளோ நாட்கள் கடந்து வந்துட்டோம். இதுதான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைப்பு நம்ம போட்டிருக்கோம். இந்த ஒரு வருஷத்துக்கான உழைப்பு வீணாகக்கூடாது அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுங்க. ஸோ இந்த டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணீங்க, உங்களுக்கு பாடி நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ இதில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வேலைக்கு போக முடியும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண கால் பண்ண வேண்டிய number eight one triple two triple nine seven one அல்லது eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்த அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், காவலர்களே பயணிப்போம் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.